அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற Rajaputhiran படத்தோட விமர்சனம். Rajaputhiran இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா உத்தமபுத்திரன் பிரபு நடித்த படங்க இது. ஆமாம், பிரபுனா பிரபு அப்பா கேரக்டரு, பையன் கேரக்டரு vetri. Vetri இன்னைக்கு வளர்ந்து வர்ற ஹீரோவில் ஒரு வித்தியாசமான ஹீரோ, வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து ஒரு வித்தியாசமான நடிப்பை வழங்குற ஒரு ஹீரோ. அவர் நடிச்சிருக்கிற படம் Rajaputhiran. கதை என்ன, களம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு கதை. களம் வந்து ராமநாதபுரம் தான். இது வரைக்கும் யாரும் பெருசாக டச் பண்ணாத ஒரு கதை. ராமநாதபுரத்தில் வந்து இந்த வெளிநாட்டில் வாழ்கிற நிறைய இளைஞர்கள், இந்த மாதிரி அதாவது குவைத்து, துபாய் இந்த மாதிரி ஏரியாவுக்கு போயிருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்கள அவங்க ஊருக்கு பணம் அனுப்புகிறாங்கன்னா அதை முறைப்படி வங்கி மூலியமாகவோ, அதாவது இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா 90களில் நடக்கிற மாதிரி தான் இந்த கதை சித்தரிக்கப்பட்டிருக்குது. படத்தில் வந்து ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து காஸ்டியூம்ஸே பார்த்திங்கன்னா லுங்கி, அதாவது கைலி எங்கள் ஊர் பக்கம்லாம் அந்த லுங்கி ஷர்ட்டு ஹீரோவுக்கு, ஹீரோயினுக்கு பாவாடை தாவணி. அதனால் 90கள்ங்கிறதுனால இன்றைக்கி உள்ள இந்த ஜிபே, ஃபோன்பே இதெல்லாம் கிடையாது இல்லைங்களா. அப்போ ஃபாரின்லேருந்து பணம் அனுப்பணுன்னா ஒன்று வங்கி வழியாக பரிவர்த்தனை பண்ணணும். வங்கி வழியாக பரிவர்த்தனை பண்ணால் கவர்மெண்ட்டுக்கு அதிகப்படியான அயல்நாட்டு அந்நிய செலாவணி அந்த இதெல்லாம் கொடுக்கணும் இல்லைங்களா, வரி இதெல்லாம். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த குருவி உண்டியல் இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது பணத்தை வந்து இங்கே ஒரு தொழிலதிபர் மூலியமாக கைமாற்றி விட்டுருவாங்க. அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் ஊரில் வந்து ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு பெரிய மனுஷங்க இருப்பாங்க. அவங்கள்ட்டேருந்து வாங்கிட்டு போய் கொடுக்குறது போஸ்ட்மேன் மாதிரி ஒரு உத்தியோகம் பார்ப்பாங்க. அவங்க வந்து உண்டியல் வழியாக பணம் வந்துச்சு அப்படிம்பாங்க நம்ம ஊருங்கள்லாம் அப்போல்லாம். அப்படி ஒரு தொழில் செய்கிற இடத்துல ஹீரோவுக்கு வேலை. அதுவும் ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்பா வந்து ஹீரோ எந்த வேலைக்கும் போகக்கூடாது, என் புள்ள அவன் ராஜகுமாரன்டா ராஜபுத்திரன்டா அப்படின்ற ஒரு கெத்தோடையே வச்சிட்ருப்பார். பெரிய வீடு, ஒரு தங்கை, ஒரு பாட்டிமாலாம் இருப்பாங்க. ஹீரோ ஒரு கட்டத்துக்கு மேலே அப்பாவுக்கு தான் சிரமமாக இருக்கிறதா நினச்சி ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும், ஆனால் அது அப்பாவுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைப்பார். அதான் வாழ்ந்து கட்ட குடும்பம்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அப்படி ஒரு வேலைன்னா நண்பர்கள்லாம் சேர்ந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி உண்டியல் வேலைக்கு போகலாமா அப்படின்ட்டு. ஆ போகலாம், அது வேலை பார்க்குறது வெளில தெரியும். என்னென்னா இந்த ஊருக்கு அந்த சுற்றுப்பட்டு கிராமத்துக்கு வர்ற பணத்தை கொண்டு போய் அந்த ஆட்கள் சொல்கிற இடத்துல போய் கொடுத்துட்டு வரணும். அப்படி காசு எடுத்துகிட்டு போகிற ஹீரோ பெரிய பணத்தை எடுத்துகிட்டு போகிறப்போ வில்லன்கள் சில பேர், அவங்க யார் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த படத்தோட கதை. இந்த காசை கொடுத்து விடுற இடத்துல இருக்கிற லிவிங்ஸ்டன், இன்னொரு உண்டியல் ஏஜெண்ட்டாக இருக்கிற ஆரி உதயகுமார் பேச்சை கேட்டு சில வேலைகளை உள்ளார பண்ணுவார். இங்கே லிங்கான்ற ஒரு கேப்டன் ராமநாதபுரம் ஏரியாவுக்கே அவர் தான். தஞ்சாவூர் ஏரியா உண்டியல் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்வி உதயகுமார். அவருடைய நம்ம இயக்குனர் எஜமான், சின்ன கவுண்டர் படங்கள்லாம் இயக்குனார் இல்லைங்களா, அவர் இப்போ கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக வாழ ஆரம்பிச்சிட்டாரு. ஆமாம், அவரை இயக்குனராக கூட பல பேருக்கு இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கு தெரியாது, ஆனால் நடிகராக பல பேருக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால் தொடர்ந்து நடிக்கிறார். இந்த படத்துலையும் சிறப்பாக நடிச்சிருக்கிறாரு. என்ன ஒன்று, அவர் தலையில் வச்சுருக்க விக்கு தான் கொஞ்சம் நமக்கு விசித்திரமாக தெரிஞ்சுது, மற்றபடி நல்ல நடிப்பு. இப்போது அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த லிங்கா கையில் இருக்க ஆட்கள்லாம் தன்வசம் வரணும், அப்போ தான் இந்த உண்டியலில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தான் பெரிய தலையாக உருவெடுக்க முடியும் லிங்காவை காட்டிலும் அப்படின்ற எண்ணத்தில் என்ன பண்ணுவார், லிங்காவோட செகண்ட் ஹேண்டாக இருக்கிற லிவிங்ஸ்டனை கைக்குள்ளார போட்டுக்கிட்டு சில வேலைகளை செய்வார். அது ஹீரோவுக்கு எதிராக திரும்பும். அப்போ ஹீரோ என்ன பண்ணுறாரு, இந்த ஒட்டுமொத்த கும்பலையும் என்ன பண்ணுறாரு, அரசாங்கத்திடம் பிடித்து கொடுத்தாரா இல்லை அவரே அடித்து துவைத்தாரா, என்ன ஏது, வேலைக்கு போனவன் விஸ்வரூபம் எடுத்தால் என்னாகும் அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட ஓப்பனிங் சீனு, ஒரு பெண், அதான் அந்த படத்தோட ஹீரோயின், பெரிய கிணத்துக்குள்ளார குளிச்சிட்டு இருக்கிற ஒருத்தரை ஒரு குட்டி பையன் மாதிரி இருக்கிற ஒரு மனுஷனோட சேர்ந்து கிணத்துக்குள்ளாரையே வச்சு தீர்த்து கட்டுவா. அவன் ஏன் தீர்த்து கட்டுறா, எதுக்காக தீர்த்து கட்டுறா, அங்கேருந்து ஆரம்பிக்குது கதை. கிளைமாக்ஸில் நாம் எதிர்பார்க்காத ட்விஸ்ட், rajaputhiran அவருக்காக தான் இவ்வளவும் நடந்திருக்கும். rajaputhiran இதையெல்லாம் செய்கிறாரா, ராஜா செய்கிறாரா, புத்திரன் செய்கிறாரா அப்படிங்கிறதுக்கு வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் கிளைமாக்ஸில் விடை சொல்லியிருக்குது இந்த படம். இது இல்லாமல் ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்குமான காதல், பூ விற்கிற பொண்ணு, ஊரில் சின்ன சின்ன கிராமத்தில் சின்ன சின்ன வேலைகளை செய்கிற பொண்ணு, அந்த பொண்ணு பின்னாடி ஒரு லவ், அவள் ஊர் என்ன ஏதுன்னு தெரியாமையே அந்த பொண்ணை மொத மொத தேட்டர் பாத்ரூமில், பெண் பாத்ரூம்குள்ளார பூந்துருவார் ஹீரோ. அங்கே அவளை பார்க்க கூடாத போஸ்டில் பார்த்துட்டு அது முதல் அவர் மீது காதல் வயப்பட்டுவார். அந்த பொண்ணுக்கும் அண்ணனும் நோக்கினால் அவளும் நோக்கினாள்ங்கிற மாதிரி இவர் மேலே காதல். அது தொடர்ச்சியாக அவள் யார் என்னன்னு கண்டுபிடிச்சி போனால் அவங்க வீட்டுக்கும் பணம் எடுத்துகிட்டு போவார் ஹீரோ. இப்படி ஒரு கதை. ஹீரோ கையில் இருக்கிற பணம் ஒரு முறை களவு போகும், அதனால் எழும் பிரச்சனை. இது இல்லாமல் இந்த படத்தில் வந்து பஸ்ஸு, ஒரு பஸ்ஸு வந்து அந்த காலத்து பஸ் ஒன்று படத்தில் நடிச்சிருக்குது. அதில் டூயட்லேருந்து எல்லாமே வச்சுருக்கிறாங்க. வேறு லெவலில் இருக்குது ஒரு 2-3 டூயட் பாடல்கள். உண்மையாக பிரபு அந்த செல்லையாவாக வாழ்ந்திருக்கிறாரு இளைய திலகம். வெற்றி பட்டமுத்துன்ற ஒரு பேரே வித்தியாசமாக இருக்குது. ராமநாதபுரம் அந்த மாதிரி பேர் ஃபேமஸ் போட்டிருக்கு, அதை வச்சுருக்கிறாங்க. கிருஷ்ணபிரியா அவங்க தான் அந்த பூச்செண்டுங்கிற அந்த ஹீரோயின் கேரக்டரில் வராங்க. அது இல்லாமல் mansoor ali khan வட்டி, அவர்கிட்ட கொஞ்சம் வட்டிக்கு வாங்கிட்டு ஊர் மக்கள்லாம் mansoor ali khan வீட்டில் வந்து வட்டி வாங்கிட்டா வட்டியை கட்ட முடியல அப்படின்னா அவங்க வீட்டு பெண்களாக அவர் வீட்டுக்கு வேலைக்கு அனுப்பிடணும். அவர் அங்கே என்ன பண்ணுறாரு எது பண்ணுறாருங்கிறாரு. அது ஒரு பக்கம் காமெடியாகவும் கொஞ்சம் காமெடியாகவும் போகும், காட்சிகள் இல்லை டயலாக்ல மட்டும். அதுமாதிரி ஆரி உதயகுமார் அந்த பெருமாளுங்கிற அந்த கேரக்டரில் மனுஷன் வாழ்ந்துருக்கிறாப்புல. அவர் விக்கு தான் கொஞ்சம் வாழ மறுத்துருக்குது, அதை கொஞ்சம் இயக்குனர் நினச்சிருந்தா தவிர்த்திருக்கலாம். கோமல் குமார் அவர் தான் லிங்காங்கிற அந்த கேரக்டரில் புதுசாக அறிமுகமாயிருக்கிறாரு. இனி தமிழ் சினிமாவில் வில்லனா விஸ்வரூபம் எடுக்க நிறைய சாத்திய கூறுகளும் சாமுத்திரிகா லட்சணமும் இருக்குது. லிவிங்ஸ்டன் மீசை கேரக்டரில் வராரு. இமான் அண்ணாச்சி சுந்தரம் அப்படிங்கிற கேரக்டரில் பிரபுவுக்கு ஃப்ரெண்டாக, இளைய திலகத்துக்கு ஃப்ரெண்டாக அருமையான ஒரு ரோல் பண்ணியிருக்கிறாரு. Thangadurai அவர் குவைத் குமரேசனாக பண்ணுற கலாட்டாலாம் இருக்குது பாருங்க, ஐயோ வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு. அது அப்படியே நம்ம வடிவேல் படம் ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, பார்த்திபன் வடிவேலு எந்த ஒரு துபாய் குறுக்கு சந்து அந்த காமெடியை அப்படியே இவங்க வேறு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அது நல்லாவே இருக்குது. கிருஷ்ணன் சினி கிரியேஷன்ஸ் பேனரில் KM Safi இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறார். அவரும் 1-2 சீனில் ஒரு பாட்டுக்கும் ஆட்டம் போட்டிருக்கிறார். அந்த படத்தில் ஒரு குத்துப்பாட்டும் இருக்குது படத்தில். ஃபாரூக் டி ஃபாரூக்கும் ஸ்ரீ கோதர்ஷா கே கோதர்ஷாவும் இந்த படத்தை வந்து இணை தயாரிப்பாளர்களாக இருந்து KM சஃபியோடு இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. ஆமாம், ஃபாரூக் தான் இணை தயாரிப்பாளர், கே கோதர்ஷாவும் இன்னொரு தயாரிப்பாளர். அவர்களில் ஒருத்தருடைய மகன் தான் அந்த KM Safi. அவரும் 1-2 சீனில் நடித்து பாட்டும் நடிச்சிருக்கிறாரு. mahaa kandhan உண்மையாகவே ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு அருமையான கிராமத்து படத்தை பார்த்த ஒரு திருப்தியை வந்து நமக்கு கொடுக்குதுன்னா உண்மையாக ராஜபுத்திரனை வந்து பாராட்டலாம். ஆலிவர் டெனி அவர் தான் அந்த படத்துக்கு ஒளிப்பதிவு. அருமையாக ராமநாதபுரத்து இயற்கை கொஞ்சம் அழகுல அந்த கடலோர கிராமங்களை நம்ம கண் முன்னாடி நிறுத்தி இருக்கிறாரு. அதுமாதிரி இசை AIS Noufal ராஜா அவர் தான் அந்த படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்கிறாரு. வித்தியாசமாக இருக்குது. வைரமுத்து மோகன்ராஜனோட பாடல்கள் சில இடங்கள்ல நம்ம காதில் இன்னமும் எதிரொலிச்சிட்டு இருக்குது. அது மாதிரி ஐயப்பனோட கலை இயக்கமும் ராகேஷ் ராக்கியோட சண்டை பயிற்சி இந்த படத்துக்கு பக்கா பலம் அப்படின்னு சொல்லி இந்த படம் உண்மையாக rajaputhiran உண்மையாக ரசிகர்கள் விரும்பும் புத்திரன் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.